இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தமிழகத்தில் அபார்ட்மெண்ட் திட்டங்களில் வீடு விற்பனைக்கான பத்திரப்பதிவு நடைமுறைகள் மாற்றப்பட்டுள்ளன. இதன்படி நிலத்துக்கு வழிகாட்டி மதிப்பும் கட்டடங்களுக்கு கூட்டு மதிப்பை கடைபிடிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இதில் கூட்டு மதிப்பு நிர்ணயிக்கும் வழிமுறைகள் பல்வேறு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் பதிவுத்துறை அடுத்த பிரச்சினையை தொடங்கிவிட்டது. சொத்து விற்பனையின் போது நிலத்துக்கு வழிகாட்டி மதிப்பு சரியாக உள்ளதா என்று சார் பதிவாளர்கள் பார்க்க வேண்டும். இத்துடன் அதில் உள்ள கட்டடத்துக்கான மதிப்பு விஷயத்திலும் துல்லியமாக செயல்பட வேண்டும். கட்டடங்களுக்கான மதிப்பு விஷயத்தில் பொதுப்பணித்துறை ஆண்டுதோறும் அடிப்படை மதிப்புகளை வெளியிடுகிறது. இதன் அடிப்படையில் தான் கட்டடங்களின் மதிப்பு கணக்கிடப்படுகிறது. பொதுவாக தேக்கு உள்ளிட்ட மரங்கள் பயன்படுத்திய கட்டடங்களுக்கு 10 சதுர அடிக்கு 10,750 ரூபாய், நாட்டு மரங்கள் பயன்படுத்திய கட்டடங்களுக்கு 10 சதுர அடிக்கு 9,650 ரூபாய், சாதாரண கட்டடங்களுக்கு 10 சதுர அடிக்கு 7,450 ரூபாய் என மதிப்பு கடைபிடிக்கப்படுகிறது. இப்போது இதை 2 மடங்காக கடைபிடிக்க சமீபத்தில் நடந்த சீராய்வு கூட்டத்தில் பதிவுத்துறை அமைச்சர் உயரதிகாரிகள் உத்தரவிட்டதாக சார் பதிவாளர்கள் கூறுகின்றனர். அதிகபட்ச கட்டட மதிப்புகளை கடைபிடித்தால் பத்திரப்பதிவில் சிக்கல் ஏற்படும். பழைய கட்டடங்களுக்கு ஆண்டுக்கு 1% என்ற அளவில் தான் கழிவு கணக்கிடப்படுகிறது. இப்போது அதிக மதிப்புகளை கணக்கிட்டால் பத்திரங்கள் வருவது பாதிக்கும். இது குறித்து மேலதிகாரிகளுக்கு விளக்கம் கொடுத்திருப்பதாகவும் அவர்கள் கூறினர்.